நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருப்பீங்க நம்புகிற, நலமாக இருக்க வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமையான சப்பாத்தி, நெருப்பு தணலில் செய்த சப்பாத்தியும் அதே மாதிரி விறகில ஹா விறகில சமைச்ச மீன் குழம்பும் சூப்பராக இருக்குது. அருமை. நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோ ஒரு மீன் பிரட்டலும் சப்பாத்தியும். வெங்காயத்தை சின்ன சின்ன வெட்டி ஒரு தக்காளி பழம், வெங்காயத்தோட தக்காளி பழம், மூன்று நாலு உள்ளி, வெங்காயம், தக்காளி பழம், உள்ளி, கொஞ்சம் பெருஞ்சீரகம், அதோட ஒரு கரண்டி மஞ்சள், அதோட கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் உடம்புக்கு எவ்வளவோ அருமையான சாமான். மீனை வந்து நல்ல வடிவாக கீறிட்டு ரெண்டு மீனுக்கும் சோஸை வந்து வடிவாக பிரட்டுவோம். நல்ல வடிவாக வயிற்றுக்களை எல்லாம் தடவி விடுவோம். கொஞ்சம் நல்லெண்ணெய், கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், இதோட தக்காளி பழம், கொஞ்சம் மிளகாய்த்தூள் நல்ல வடிவாக போட்டு பிரட்டிட்டு மிச்சம் இருக்கிற சோஸ் இதுக்கு போட்டு கிண்ட போகிறேன். எதையுமே மிச்சம் வைக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இருந்த சோஸ் எல்லாத்தையும் கலக்கி இப்போ பார்த்தீங்கன்னா பிரட்டி வச்சிருந்த மீன் அடுப்பு நல்லா எரிகிறார். இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி விடுவோம். கொஞ்சம் தேங்காய்பால், வெட்டின சின்ன தக்காளி பழம், கொஞ்சம் கொத்து மல்லையில் இன்னும் ஒரு ஆ சூப்பர், இங்கே சூப்பரோ சூப்பர். ஆளாலா ஆளாலா. சப்பாத்தி தணல்ல பாருங்க.
நல்லா கொஞ்சம் வந்துருக்கு, சூப்பராக இருக்குது. சட்டியில் போடுறத விட ஒரு வித்தியாசமாக இருக்குது. பாலாலா விறகுல சமைக்கிற சமையல் அதை அடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. சுமையான ஒரு மீன் குழம்பு. சப்பாத்தி வந்து விறகு தணலில் வச்சு எடுத்து நான் வந்து சூப்பராக இருக்கிற உறவுகளா. வாழ்க்கை ஒருக்கா. இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு படாத பாடும் படுறது இந்த வயிறு ஒன்றுக்காண்டித்தான். நல்லபடியாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. மறந்துடாமல் raveen tripஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா உங்களோட நண்பரோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் வெகு விரைவில் சந்திப்போம். அது வரைக்கும் சட்டியை முடிச்சுட்டு தான் நம்புறது.